Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து ஃப்ரைடே vlog. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்துட்டு 4:30 மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா ஃப்ரைடேனாலே கொஞ்சம் வந்துட்டு சீக்கிரமாக எழுந்தால் தான் நம்ம வந்து பூஜைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சமைக்கணும் இல்லையா? அதனால் வந்துட்டு 4:30 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவேன் நான். அது மட்டும் இல்லாமல் இந்த அலாரம் அடித்த உடனே பார்த்தீங்கன்னா எழுந்திரிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு 4:15 போல் அலாரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த 15 நிமிஷம் அப்படியே வந்துட்டு கொஞ்சம் விட்டுருவேன். அந்த மாதிரி தான் வந்துட்டு எழுந்திரிக்க முடியுமே தவிர டக்குன்னு வந்துட்டு அலாரம் அடிச்சுது நம்ம எழுந்திரிச்சோம் அப்படின்னு யாராலையுமே வந்துட்டு எழுந்திரிக்கவே முடியாது. ஏன்னா அந்த அதிகாலை தான் வந்துட்டு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நமக்கு வந்து அவ்வளோ ஒரு தூக்கம் வந்துட்டு வரும். இன்றைக்கான ஒரு சின்ன பதிவு என்னென்னா, நம்ம 5 மணிலேருந்து ஒரு 7:30 மணிக்குள்ளே வந்துட்டு என்னென்ன வேலை பண்ணணும் அதை வந்துட்டு பார்க்கலாம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத வந்துட்டு நான் சொல்கிறேன். காலையில் எழுந்திரிச்சதும் மொபைலை வந்துட்டு பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மொபைலோடு தான் வந்துட்டு எழுந்திருக்கிறாங்க, மொபைலோடு தான் தூங்குறாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்துட்டு ஆயிடுச்சு இல்லையா? மொபைல் வந்து பார்க்கலாம், ஒரு வித அதுக்குன்ட்டு ஒரு டைம் இருக்குது. மொபைல் பார்க்குறதுக்கு ஒரு டைம் இருக்குது. அதையே போட்டு எந்நேரமும் நோண்டிகிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? ஃபர்ஸ்ட்லாம் நான் என்ன பண்ணுவேன், மொபைலை வந்துட்டு எழுந்திரிச்ச உடனே மொபைலை தான் பார்ப்பேன். பார்த்துட்டு அதில் ஒரு 2 ரீல்ஸ் பார்த்துட்டு ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வரும், அதெல்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அப்படியே வந்துட்டு சரி டைம் ஆகிடும், நம்ம எழுந்திரிச்சு வேலையை செய்யலாம், அதுக்கப்புறமா நம்ம வேலையை செய்யலாம் அப்படின்லாம் வந்துட்டு நான் நினச்சிருக்கேன். இதில் வந்து என்னென்னா, நமக்கு அந்த மொபைலை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அதில் வந்து ஒரு ஏதாவது ஒரு இன்சிடெண்ட், ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த நாள் பூரா பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவாகவே இருக்க முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, அதை பார்த்த உடனே ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, இல்லை ஏதாவது ஸ்கூல் பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்லாம் வந்துட்டு நியூஸ் வரும் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு காலையில் எழுந்த உடனே அந்த மாதிரி நியூஸ் நம்ம கேட்டுக்கிட்டே எழுந்திரிச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த நாள் பூரா வந்துட்டு ஒழுங்கான ஒரு நாளாக வந்துட்டு அமையாது. அதனால தான் வந்துட்டு காலையில் மொபைலை பார்க்கறத தவிர்க்கணும். அப்படியே நீங்கள் மொபைலை பக்கத்தில் வச்சுட்டு தூங்கினாலும் அலாரம் அடிக்கணும். அலாரம் அடித்த உடனே பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சிருங்க. எழுந்திரிச்சிட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு, அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சுருங்க. கையில் எடுத்துகிட்டு போயிட்டு ஷார்ட் வீடியோவோ ஏதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்குள்ளேயே மூழ்கி போயிடுவீங்க. அதனால் அதை தவிர்க்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே ஆண்களாக இருந்தால் வந்துட்டு ஏதாவது வாக்கிங் கூட்டிகிட்டு போகலாம். ஏதாவது பெட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை கூட்டிகிட்டு வாக்கிங் போகலாம். அப்படி இல்லைன்னா வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம், இந்த மாதிரி யோகா பண்ணலாம், அந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறைய பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா பெண்களாக இருந்தால் வந்துட்டு அவங்களுக்கு வேலையே வந்துட்டு கரெக்டாக இருக்கும், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா டைம் ஆகிடும் இல்லையா? அதனால தான் வந்துட்டு சொல்லிகிட்ருக்கேன். பெண்கள் வந்து பண்ணலாம், ஆனால் ஒரு ஒரு 20 நிமிஷமோ இல்லை அரை மணி நேரமோ வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ வந்துட்டு பண்ணலாம். யோகா பண்ணுறது இந்த மாதிரிலாம் வந்துட்டு டைம் கிடைக்கிறப்ப பண்ணலாம். ஆனால் காலையில் வந்துட்டு கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஹஸ்பண்டை வந்துட்டு ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், பசங்களை வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதனால் பெண்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வாக்கிங் போகிறதுனா கூட கொஞ்சம் லேட் ஆகிடும் இல்லையா? ஏன்னா எனக்கு வந்துட்டு முடியாது, அதனால தான் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு போயிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி வந்துட்டு நிறையா குடிக்கணும். காலையில் எழுந்தோமா தண்ணி வந்து நிறைய குடிங்க. ஆனால் காலையிலே நமக்கு குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா நல்லது தான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாந்தி வர மாதிரி இருக்கும் நிறைய தண்ணி குடித்தா அப்படின்னா. எனக்கு வந்துட்டு அப்படி தான் இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு சொம்பு நிறைய என்னால் தண்ணி குடிக்கவே முடியாது. ஒரே ஒரு டம்ளர் வேணால் நான் தண்ணி குடிப்பேன், அவ்வளோதான். ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே நல்லா ஒரு சொம்பு நிறைய தண்ணி குடிப்பாங்க. தண்ணி குடிச்சிட்டு தான் வந்துட்டு அவங்க அந்த 5 மணிக்கு எழுந்திரிச்சாலும் சரி, 4 மணிக்கு எழுந்திரிச்சாலும் சரி, அவ்வளோ தண்ணி குடிச்சிட்டு தான் வந்துட்டு அந்த பாத்ரூம் போகிறது எல்லாமே. குடல் வந்துட்டு சுத்தமாகும்னு சொல்லுவாங்கள்ல, அதனால தான் வந்துட்டு நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. தண்ணி வந்து குடிக்கிற முடிகிற அளவுக்கு வந்துட்டு தாராளமாகவே வந்துட்டு குடிக்கலாம். தண்ணி குடிக்கிறதுனால என்ன பிரச்சனை இருக்குது? ரொம்பவுமே நல்ல விஷயந்தான். ஆனால் என்னால் வந்துட்டு அவ்வளோவா தண்ணி குடிக்க முடியாது. அதனால் நான் ஒரே ஒரு டம்ளர் மட்டும் காலையில் எழுந்திரிச்சு குடிச்சுப்பேன். காலையில் எழுந்ததும் இந்த குளிச்சிட்டோம்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சிடுறோம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு நல்ல சாமி பாட்டு ஏதாவது போட்டு விட்டுருவேன். அதை கேட்டுக்கிட்டே வந்துட்டு நம்ம பூஜை வேலையெல்லாம் பண்ணும்போது அது ஒரு உற்சாகமாக இருக்கும். அந்த நாளே பார்த்திங்கன்னா உற்சாகமாக இருக்கும். இந்த மகாலட்சுமி இது அப்படின்ட்டு நிறைய நிறைய வந்துட்டு நமக்கு அந்த யூடியூப்லேயே வந்துட்டு வரும். இப்போல்லாம் டிவி கூட தேவையில்லை, நம்ம ஃபோன்லேயே வந்துட்டு அந்த பாட்டு வந்துட்டு கேட்டுக்கிட்டே நம்ம வந்துட்டு வேலை ஒர்க் பண்ணலாம். அது வந்து ஒரு ஆக்டிவாக இருக்கும் நம்ம வந்துட்டு கேட்கும்போது. சில பேர் வந்துட்டு நான் எதுவுமே கேட்க மாட்டேன், அந்த பூஜை வேலை செய்ய மாட்டேன், சமைக்கவும் மாட்டேன், நான் வந்து தனி ஆள் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க காலையில் எழுந்திரிச்சிங்க அப்படின்னா குளிச்சுட்டு ஒரு நல்ல புக்ஸ் படிக்கலாம், இல்லைன்னா யோகா பண்ணலாம், பூஜை செய்யணும் அப்படின்னா பூஜை செய்யலாம். இந்த மாதிரிலாம் வந்துட்டு கூட பண்ணலாம். காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நமக்கு மனசு வந்துட்டு அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி வந்துட்டு கொடுக்கும். அதனால காலையில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைகள்லாம் வந்துட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன் சொல்கிறேன்னா இதை வந்து நான் வந்து பழக்கிட்டே வரேன். இவ்வளோ நாளாக இந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திருக்கிறதுனாலே என்னவோ எனக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் வந்துட்டு ஒரு ஒரு மாற்றிக்கிறேன். என்னையே நான் வந்துட்டு மாற்றிக்கிட்டேன். அந்த பழக்கங்கள்லாம் வரும்போது நம்ம மனசே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நிம்மதியாகவும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் காலையில் எழுந்திரிச்சு குளித்தாலே மைண்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்குது. நம்ம வேலை செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் குளிச்சிடணும். குளிச்சிட்டாலே வச்சுக்கோங்களேன் நமக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு மைண்ட் ரிலீஃபாக இருக்குது. இந்த மாதிரி பெண்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரிலாம் வேலை இல்லை, எனக்கு குழந்தைங்கள்லாம் இல்லை, நான் வந்து எந்த குழந்தைய அனுப்ப போகிறேன், எந்த ஹஸ்பண்டை அனுப்ப போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து எழுந்திரிச்சிட்டிங்க அப்படின்னாலே வந்துட்டு குளிச்சுட்டு நம்மளோட பூச்செடி இருந்ததுன்னா அதுக்கு வந்துட்டு நல்லா நான் தண்ணி விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது சுத்தம் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த கண்ணாடி சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி எதையாவது சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கலாம். அப்படி சுத்தம் பண்ணிங்கனாலே உங்களுக்குள்ள ஒரு ஒரு புத்துணர்ச்சி வந்துட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பண்ணலாம், நல்ல புக்ஸ் ஏதாவது வாங்கி வச்சு அதில் இருக்கிற கதைங்களை வந்துட்டு படிக்கலாம். எனக்கு வந்துட்டு இந்த ஸ்டோரிலாம் கேட்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை வந்துட்டு நான் படிச்சிட்ருப்பேன். அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம மனசுக்கு மட்டும்தான் வந்துட்டு தெரியுது அப்படின்றதுனால தான் நான் இப்போ வந்துட்டு ஸ்டோரி வந்து நான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமலே இருந்திருக்கும். ஏன்னா உமா ஸ்டோரி சொல்லிட்டு நான் ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அதில் வந்து இந்த பேய் ஸ்டோரிலாம் நிறைய வந்துட்டு சொல்கிறேன். எனக்கு அந்த கதை கேட்குறதே ரொம்பவும் பிடிக்கும். நம்மளே ஏன் சொல்லக்கூடாது அப்படின்றதுனால தான் நிறைய புக்ஸ் வாங்கி நானே வந்துட்டு சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கும் கதை கேட்குறதுக்கு ரொம்பவும் பிடிக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு நான் கதை கேட்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் சேனலில் வந்துட்டு லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து முட்டை சாதம் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுனால இந்த மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து ஒரு 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக பெப்பர், சால்ட் சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த முட்டை வந்து நமக்கு கடாயிலே பார்த்தீங்கன்னா தனியாக வந்துட்டு ஃப்ரை ஆகணும். இந்த முட்டை சாதத்துக்கு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு எடுப்பாங்க. முட்டை சாதம் பண்ணுறதா இருந்தால் பாஸ்மதி ரைஸ். ஆனால் நான் அப்படிலாம் கிடையாது. எப்போவும் நம்ம ஆக்குற சாப்பாடு ரைஸ் தான் வந்துட்டு இதில் சேர்ப்பேன். சாப்பாட்டு அரிசி தான் வந்துட்டு இதில் சேர்க்கணும். அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாஸ்மதி அரிசி வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. நம்ம அந்த பிரியாணிக்கு இந்த மாதிரி ஐட்டத்துக்கு தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சாதம் வந்துட்டு கலந்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி வந்துட்டு சாதம் கலந்துருக்கேன். அவ்வளோதான், நமக்கு முட்டை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த vlog வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.